திருச்சிற்றம்பலம். திருஞானசம்பந்தர் தலயாத்திரை 3. அவர் திருவீழிமிழலை என்னும் தலத்திலே தங்கியிருந்து அடியார்களுடைய பஞ்சத்தை தீர்த்து வருகின்ற நாளிலே பல பதிகங்களை அருளி செய்கின்றார். அப்படி ஞானசம்பந்தர் அருளி செய்த 12வது திருப்பதிகம் சாதாரி பண்ணிலே அமைந்திருக்கின்றது. அதாவது சாதாரி பண்ணிலே மிகவும் அற்புதமான ஒரு தாள நடையோடு வருகின்ற சீர்மருவு தேசினோடு என்று தொடங்குகின்ற திருவீழிமிழலையிலே ஞானசம்பந்தர் பாடிய தமிழ் மாலை. இந்த பன்னிசை மாலையிலே பல செய்திகளை நமக்காக வழங்குகிறார் ஞானசம்பந்தர். திருச்சிற்றம்பலம். சீர்மருவு தேசினோடு தேசமலி செல்வமறை யோர்கள் பணிய, சீர்மருவு தேசினோடு தேசமலி செல்வமறையோர்கள் பணிய, தார்மருவு கொன்றையணிதாள் சடையினான் அமர் சயங்கொள்வதிதார், பார்மருவு பங்கையமுயர்ந்த வயல் சூழ்பழன நீட அருகே, கார்மருவு வெண்கனக மாளிகை கவின் பெருகு வீழி நகரே. செந்தமிழர் தெய்வமறை நாவர் செழுநன் கலை தெரிந்த அவரோடு, செந்தமிழர் தெய்வமறை நாவர் செழு நன்கலை தெரிந்த அவரோடு, அந்தமில் குணத்தவர்கள் அர்ச்சனைகள் செய்ய அமர்கின்ற அற நோர், கொந்தளர் குழிப்புணல் கேலி குளிர் தன் புனல் வளம் பெருகவே, கொந்தளர் பொழிற்பழன வேலி குளிர் தன் புனல் வளம் பெருகவே, வெந்திரள் விளங்கி வளர் வேதியர் விழும்புபதி வீழி நகரே, வெந்திரள் விளங்கி வளர் வேதியர் விரும்புபதி வீழி நகரே.
மந்திரணன் மாமறையினோடு வளர் வேள்வி மிசை மிக்க புகை போய் அந்தரவி சொம்பனவி அற்புதமெனப்படரும் ஆழியிருள்வாய் மந்தரணன் மாளிகை நிலாவு மணி நீடு கதிர் விட்ட ஒளி போய் வெந்தழல் விளக்கென விரும்பின திருந்து வேழி நகரே. வெந்தழல் விளக்கென விரும்பினர் திருந்து பதி வீழி நகரே. மத்தமலி கொன்றை வளர்வார் சடையில் வைத்த பரன் வீழி நகர் சேர் வித்தகனை வெங்குருவில் வேதியன் விரும்பு தமிழ் மாலைகள் வல்லார். சித்திர விமானம் அமர் செல்வம் அலிகின்ற சிவலோகமருவி அத்தகு குணத்தவர்களாகி அனுபோகமோடு அத்தகு குணத்தவர்களாகி அனுபோகமோடு யோகம் அமரதே. அனுபோகமோடு யோகம் அவரதே. இந்த பதிகம் முழுவதும் முதல் இரண்டு வகை வரிகளில் புகலி, வெங்குரு, பூந்தராய், சண்பை, கொச்சை வயம், தோணிபுரம், பிரமபுரம், வேணுபுரம் என்று புகழப்படுகின்ற சீர்காழியையும் பின்னால் வருகின்ற இரண்டு வரிகளில் திருவீழிமிழலையையும் இணைத்து பாடியிருப்பார் ஞானசம்பந்தர். இந்த திருக்கடைக்காப்பிலே மத்தமலி கொன்றைவளர் வார்சடையில் வைத்தபரன் வீழி நகர்சேர் வித்தகனை வெங்குருவில் வேதியன் விரும்பு தமிழ் மாலைகள் வலார். வெங்குரு என்பது சீர்காழி. சித்திர விமானம் அமர் செல்வமளிகின்ற சிவலோகம் அருவி அத்தகு குணத்தவர்களாகி அனுபோகமோடு யோகம் அவரதே. இத்தகைய தமிழ் மாலையை நாள்தோறும் பாராயணம் செய்பவர்கள் சிவனோடு இருக்கின்ற யோகத்தை பெறுவது திண்ணம் என்பதை ஞானசம்பந்தருடைய தமிழ் வேதம் இயம்புகிறது. திருச்சிற்றம்பலம்.